ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம Nagercoil பக்கத்தில் இருக்கிற Pechiparai dam, Thirparappu falls, Tiruvattaru Divyadesam, Kumara kovil, Thottipalam இதெல்லாம் பார்க்க போகிறோம். கன்னியாகுமரியிலேருந்து Nagercoil வர வழியிலேயே நாங்கள் Pechiparai dam போயிட்டோம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற பெரிய அணைக்கட்டான Pechiparai dam மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் இருக்கிற கோதையாறு அப்படிங்கிற ஆற்றுக்கு நடுப்புற கட்டப்பட்டிருக்கு. திருவிதாங்கூர் மன்னர் மூலம் திருநாளும் ஐரோப்பிய பொறியாளர் ஒருவர் மிஞ்சின் என்பவரும் இணைந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழாம் வருடம் இந்த அணைக்கட்டு கட்ட ஆரம்பிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் வருடம் கட்டி முடிக்கப்பட்டதாம். பின்னர் காமராஜரின் ஆட்சி காலத்தில் இந்த அணைக்கட்டின் உயரமும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த டேம்ல நிரம்பி இருக்கிற கோதையாற்று நீரை பாருங்க, பார்க்கறதுக்கு அப்படியே சில்லுன்னு இருக்கு இல்லையா? இந்த இடத்துல குளிக்கிறதுக்கு அனுமதி கிடையாது அப்படிங்கிறதுனால கூட்டமும் அதிகம் இல்லை. அவ்வளோ ஒரு அமைதியாக இருந்தது. அப்படியே அந்த இடத்துலையே இருந்துட மாட்டோமா அப்படின்னு அவ்வளோ வாசியாக இருந்தது. இந்த அணை கட்டுறதுக்கு முன்னாடி இங்கே வாழ்ந்துட்டு இருந்த கனி அப்படிங்கிற பழங்குடி சமூகத்தினர் இந்த அணை கட்டுறதுக்கு ஒரு நரபலி கொடுக்கணும் அப்படின்னு பேச்சியம்மா அப்படின்னு ஒரு பெண்ணை வந்து பலி கொடுத்தாங்களாம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு சின்னதாக ஒரு கோவில் கட்டி பேச்சியம்மன் என்ற தெய்வமாக வழிபட ஆரம்பித்தாங்களாம். இப்போவும் அணைக்கட்டுலேருந்து தண்ணி திறந்து விடுறதுக்கு முன்னாடி அரசு அதிகாரிகள் அந்த பேச்சியம்மனை வணங்கிட்டு தான் தண்ணியை திறந்து விடுவாங்களாம். ஒவ்வொரு இடத்துக்கும் எவ்வளோ பெரிய வரலாறு இருக்குல்ல. பேச்சிப்பாறையை ரசித்து பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பி நேராக Tirparappu Falls போனோம். போகிற வழி நெடுக ரெண்டு பக்கமும் ரப்பர் தோட்டங்கள் தான். பார்க்க பார்க்க அழுக்கவே இல்லை, வீடியோ எடுத்துகிட்டே இருக்கணும் போல இருந்தது. இதோ Tirparappu Falls வந்தாச்சு. இதுதான் திற்பரப்பு மகாதேவர் ஆலயம். தென் மாவட்டங்களில் மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவபக்தர்கள் கலந்துக்கிற சிவாலய ஓட்டத்தில் மூணாவது கோவில் இந்த கோவில். இந்த கோவிலுக்கு பின்பக்கம் தான் Tirparappu Falls. இந்த இடமெல்லாம் நிறைய சினிமாவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த கல் மண்டபம் எந்த சினிமாவில் பார்த்துருக்கீங்க ஞாபகம் இருக்கா? கண்ணுக்கு குளிர்ச்சியை எங்கே பார்த்தாலும் தண்ணி, சுற்றி வர பசுமை, தண்ணிக்கு நடுப்புற அங்கங்கே பாறைகள், இதில் ஆனந்தமாக குளிச்சிட்டு இருக்கிற சுற்றுலா பயணிகள் அப்படின்னு இந்த இயற்கையோட அழகை சொல்லி மாளாதுங்க. தண்ணி அதிக ஆழம் இல்லாதனால எனக்கும் குளிக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. ஆனால் அதுக்கு நாங்கள் தயாராக போகலை, நேரமும் இல்லை. அதனால போட்டிங் போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணினோம். சேஃப்டி ஜாக்கெட்லாம் போட்டுட்டு போட்டில் ஏறி உக்காந்தோம். இந்த மாதிரி போட்டிங்லாம் போய் எத்தனையோ வருஷம் எடுத்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பேச்சிப்பாறையில் பார்த்த கோதையாறு தான் இங்கே திற்பரப்பு வழியாக ஓடி திருவட்டாறு கிட்டக்க பரளியாறு அப்படிங்கிற ஒரு நதியோடு கலந்து அதுக்கப்புறம் அதோட பெயர் தாமிரபரணி அப்படின்னு மாறிடுறதாம். இந்த சுச்சுவேஷனுக்கு என்ன பாட்டு பாடினா சரியாக இருக்கும்? முல்லை மலர் மேலே மொய்க்கும் வண்டு போலே உள்ளம் உறவாடுதுங்கள் அன்பாலே, முல்லை மலர் மேலே மொய்க்கும் வண்டு போலே.
இந்த தாழ்வான மரங்களுக்கு அடியில் இந்த போட்டில் போகிறது அவ்வளவு ஜாலியாக இருந்தது. இந்த மாதிரி பாட்டெல்லாம் வெங்கட்டுக்கு நேரெல்லாம் பாடவே முடியாது, அதனால தான் வீடியோவில் பாடிடுறேன், மன்னிச்சுக்கோங்க. இப்போ நம்ம போட்டிங் போயின்னு இருக்கிறது கோதையாறுல தான். இந்த கோதையாறு தான் கொஞ்சம் தூரம் போன உடனே செயற்கை முறையில் திருப்பப்பட்டு இந்த ஊர் மகாதேவர் கோவிலுக்கு பின்புறமாக அருவியாக விழருது. நிறைய யங்ஸ்டர்ஸ் தான் இங்கே போட்டிங் போய் ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. இந்த ஊரோட ஸ்பெஷாலிட்டி இந்த பைனாப்பிள் ஜூஸ். நம்ம கண்ணுக்கு எதிர்த்தாப்புல சர்க்கரை தண்ணி எதுவும் கலக்காமல் ஃப்ரெஷ் ஜூஸாக கொடுக்குறாங்க. இதோ இதுதான் Tirparappu Falls, குமரியின் குற்றாலம் அப்படின்னு சொல்கிறாங்க இதை. இந்த ஃபால்ஸில் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் தண்ணி இருக்குங்கிறதுனால இதுக்கு தனியாக சீசன்லாம் எதுவும் கிடையாது. விடுமுறை நாட்களில் அவ்வளோ ஒரு கூட்டம் இருக்குமா பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எத்தனை பார்த்தாலும் கொஞ்சம் கூட அழுக்காத ஒரு அழகு தான் இந்த இயற்கை. இந்த கோவிலுக்கு பின்னாடி இந்த அருவி பகுதியில் ஒரு காளி கோயில் இருக்காம். அது ரொம்ப விசேஷமான கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த தடவை போனால் அதை கட்டாயம் பார்த்துட்டு வரணும். இங்கே திருப்பரப்புலேருந்து கிளம்பி இப்போ நாகர்கோயில் தான் நேராக போக போகிறோம். போகிற வழியெல்லாம் பாருங்கள், ரெண்டு பக்கமும் ரப்பர் தோட்டம், கண்ணை பறிக்கிறது. ரோடு தான் நல்லா இல்லை. ரெண்டு வருஷம் முன்னாடி வந்த பெரிய வெள்ளத்தில் இந்த ரோடெல்லாம் இப்படி வீணாக போயிடுதான். மறுநாள் காலையில் சீக்கிரமே எழுந்து ஏழு மணிக்கெல்லாம் தயாராகி குமாரக்கோவில் நோக்கி கிளம்பிட்டோம். கன்னியாகுமரி மாவட்டத்தோட ரொம்ப முக்கியமான முருகன் கோவில் இந்த குமாரக்கோவில். இதை வேளிமலை குமாரசாமி கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோவில் பல பல நூற்றாண்டுகள் பழமையான கோவிலாம். முருகப்பெருமான் திருமண வயதில் இருக்கும்போது இந்த ஊருக்கு வந்ததுனால இந்த கோவிலுக்கு குமார கோவில் அப்படின்னு பெயர் வந்ததாம். இந்த மலை கோவிலுக்கு எதிர்த்தாப்புல கீழே ஒரு குளம் இருக்குது. அந்த குளக்கரையில் இருக்கிற விநாயகரை வணங்கிட்டு ஒரு நாற்பது படி ஏறி மேலே போனால் இந்த அழகான கோவில் வரும். இந்த வேலிமலையில் தான் முருகப்பெருமான் வள்ளி குரத்தியை சந்தித்து ரெண்டு பேருக்கும் நடுப்புற காதல் உருவாகி திருமணம் நடந்ததா ஐதீகம். அதனால இந்த கோவிலில் முருகப்பெருமான் வள்ளி குரத்தியோட காட்சி தரார். முருகப்பெருமானோட உயரம் ஒன்பது அடி, வள்ளி குரத்தி ஆறு அடி ஆறு அங்குலம். கம்பீரமாக நிற்கும் முருகப்பெருமானையும் அவருக்கு பக்கத்தில் அழகாக சற்றே திரும்பி நின்று கொண்டிருக்கும் வள்ளியையும் பார்க்கும்போது மெய்சிலிர்த்து போய்விடும். அற்புதமான தரிசனம் முடித்து அங்கிருந்து கிளம்பினோம். இங்கு பங்குனி மாதம் அனுஷ நட்சத்திரத்தன்று வள்ளி கல்யாணம் மிகவும் விமர்சையாக நடக்குமாம். அவசியம் பார்க்க வேண்டிய ஒரு திருவிழா என்கிறார்கள். இப்போ இங்கிருந்து நேராக நம்ம திருவட்டாறு ஆதிகேசவ பெருமாள் கோவிலுக்கு போக போகிறோம். இந்த திருவட்டாறு ஆதிகேசவ பெருமாள் கோவில் பெருமாளோட நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் எழுபத்தாறாவது திவ்ய தேசம். நம்மாழ்வார் இந்த ஊர் பெருமாள் மேலே பதினோரு பாசுரங்கள் பாடியிருக்கார். இந்த ஊருக்கு நடுப்புற ஆதிசேஷன் மேலே படுத்துட்டுருக்கிற ஆதிகேசவ பெருமாளை சுற்றி பரளியாறுங்கிற ஆறு வட்ட வடிவில் ஓடுறதுனால இந்த ஊருக்கு திருவட்டாறு அப்படின்னு பெயர் வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவில் கேரள கட்டிடக்கலை முறையில் கட்டப்பட்டிருக்கு. முப்பது படிகளுக்கு மேலே ஏறி போகிற மாதிரி தான் இந்த கோவிலும் உயரத்தில் கட்டப்பட்டிருக்கு.
ஆறாம் நூற்றாண்டில் குலசேகர பெருமாளால் கட்டப்பட்ட இந்த கோவில் அடுத்தடுத்து வந்த மன்னர்களால் பராமரிக்கப்பட்டு வந்திருக்கு. பதினாறாயிரத்தி எட்டு சாலிகிராம கற்களை கொண்டு செய்யப்பட்ட இந்த மூலவரின் திருமேனி இருபத்தி ரெண்டு அடி நீளமுடையதாம். இந்த வெளி பிரகாரத்தில் இருக்கிற தூண்கள் எல்லாத்துலேயும் தீபலட்சுமி உருவங்கள் செதுக்கப்பட்டிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இதில் என்ன விசேஷம்னா, ஒரு தீபலட்சுமி மாதிரி இன்னொரு தீபலட்சுமி உருவம் இருக்காதாம். ஒவ்வொன்றுலையும் ஏதாவது ஒரு வித்தியாசம் இருக்குமா. உள் பிரகாரத்துலலாம் கேமரா அனுமதி கிடையாது. இப்போ நீங்கள் பார்க்குற சந்நிதிக்கு எழுத்தாப்புல இருக்கிற ஒற்றைக்கல் மண்டபம் ரொம்ப விசேஷம். ஒரே ஒரு கல்லை குடஞ்சி பெரிய மண்டபம் கட்டியிருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன். இன்னும் ஏராளமான அழகழகான சிற்பங்கள் இங்கே இருக்குது. கேமரா அனுமதி இல்லாததுனால உங்களுக்கு காமிக்க முடியலை. இந்த கோவில் திருவனந்தபுரம் அனந்த பத்மநாப சுவாமி கோவிலை விட பழமையானது அப்படிங்கிறாங்க. இப்போ நம்ம பார்க்குறது இந்த கோவிலை ஒட்டி இருக்கிற ஒரு நரசிம்மர் ஆலயம். இதுக்கு பக்கத்துலேயே சின்னதாக ஒரு இன்னொரு பெருமாள் கோவிலும் இருக்குது. எல்லா கோவில்களுமே கூட்டம் அதிகம் இல்லை, அதனால ரொம்ப அமைதியாக நிம்மதியாக தரிசனம் பண்ணுற மாதிரி இருக்குது. ஆதிசேஷன் மேல் படுத்து ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும் ஆதிகேசவ பெருமாளை ஆனந்தமாக தரிசனம் செய்துவிட்டு அங்கிருந்து கிளம்பினோம். இதே ஊரில் ஜடாதீஸ்வரர்னு ஒரு சிவன் கோவிலும் இருக்கான். நாங்கள் போகிறதுக்குள்ளே அந்த கோவிலை மூடிட்டதுனால எங்களால் தரிசனம் பண்ண முடியல. இப்போ இங்கேருந்து நேராக கிளம்பி மாத்தூர் தொட்டிப்பாலம் பார்க்க போகிறோம். காமராஜர் ஆட்சி காலத்தில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நிலவி வந்த வறட்சியை தீர்ப்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் வருடம் ஆரம்பிக்கப்பட்ட இந்த பாலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் தான் முடிந்தது. இரண்டு மலைகளுக்கு நடுவில் ஓடும் பரளியாற்றின் தண்ணீரை இந்த பாலத்தின் மேல் தொட்டி போன்ற அமைப்பில் இருக்கும் கால்வாய் ஒரு பக்கத்திலிருந்து இன்னொரு பக்கம் எடுத்துச் செல்ல உதவுகிறது. பாலத்தின் மேல் ஒரு பக்கம் தொட்டி போன்ற அமைப்பு இருப்பதால் இது தொட்டி பாலம் எனவும், இரண்டு மலைகளை இணைக்கும் தொட்டில் போல இருப்பதால் இது தொட்டில் பாலம் என்றும் அழைக்கப்படுகிறது. இனி இந்த தொட்டி பாலத்திலிருந்து இயற்கையை அணு அணுவாக ரசியுங்கள். கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும் பசுமை பசுமை பசுமை. தெற்கு ஆசியாவிலேயே மிக உயரமான மற்றும் நீளமான தொட்டி பாலம் இதுதானாம். இந்த பாலத்தின் உயரம் நூற்றி பதினஞ்சு அடி, நீளம் ஒரு கிலோமீட்டர். இருபத்தெட்டு தூண்கள் இந்த பாலத்தை தாங்கி கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு தூணுடைய சுற்றளவும் முப்பத்தி ரெண்டு அடியாம். நிஜமாகவே இது ஒரு இன்ஜினியரிங் மார்வல் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த குறுகலான ஒத்தையடி பாலத்தில் நடந்துட்டே சுத்தீவிர இருக்கிற இயற்கை அழகை ரசிக்கிறதுல கிடைக்கிற ஆனந்தத்தை வர்ணிக்கவே முடியாதுங்க. இங்கே வரவங்க எல்லாருமே இந்த அழகு அத்தனையும் தன்னோட கேமராக்குள்ளே அடைச்சிடணும்னு பார்க்குறாங்க. அதெல்லாம் சாத்தியமா என்ன? தேன் சிந்துதே வானம் உனை என்னை தாலாட்டுதே, மேகங்களே தரும் ராகங்களே, எந்நாளும் வாழ்க தேன் சிந்துதே வானம். இந்த மாதிரி அற்புதமான இயற்கையை ரசிச்சுட்டே ஒரு இளையராஜா சார் பாட்டு, ஒரு எம்எஸ்வி சார் பாட்டு இதெல்லாம் பாடிண்டு கேட்டுன்னு இருந்தால் எவ்வளவு ஆனந்தமாக இருக்கும்ல. வாழ்க்கைங்கிற ஓட்டப்பந்தயத்தில் ஓடிட்டே இருக்கிற நமக்கெல்லாம் ஓய்வு எடுக்கிறதுக்கு அப்பப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன சுற்றுலாக்கள் அவசியம் தேவை. பாலத்துக்கு போகிற வழியில் நிறையா பேர் மாங்காய், பைனாப்பிள், பேஷன் ஃப்ரூட் இதெல்லாம் விற்கிறாங்க. எல்லாமே இந்த பக்கத்து காடுகளில் விளையிற ஆர்கானிக் ஃப்ரூட்ஸ். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. நிறையா ஆசை தீர வாங்கி சாப்பிட்டுட்டு அங்கேருந்து நாகர்கோயிலை நோக்கி கிளம்பினோம். சாயந்தரம் அஞ்சரை மணிக்கு ட்ரெயின்கிறதுனால உடனே ஹோட்டல் ரூமை காலி பண்ணிட்டு ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். நாகர்கோயிலில் ரயில்வே ஸ்டேஷன் கூட ஒரு டூரிசம் ஸ்பாட் மாதிரி தான் இருக்கும். அங்கே உட்காந்து இயற்கையை ரசித்தாலே பொழுது போயிடும். என்னோடய ஒவ்வொரு நாகர்கோயில் வீடியோலையும் நிறையா பேர் இன்னும் நிறையா ஊர் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் போடுறாங்க. அதுக்காகவாது இன்னொரு தடவை நாகர்கோயில் விசிட் பண்ணணும், முடிஞ்ச வரைக்கும் எல்லா ஊரையும் கவர் பண்ணணுங்கிறது ஆசை. ஏன்னா இந்த தென் மாவட்டங்களை பற்றி மற்ற மாவட்டங்களில் இருக்கிறவங்களுக்கு அதிகம் தெரியறது கிடையாது. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, இவ்வளோ ஒரு அழகான ஊரை இவ்வளவு நாள் பார்க்காம வச்சுட்டோமே அப்படின்னு. இந்த பக்கத்து ஊர்களோட பெயர்களே இவ்வளோ அழகாக இருக்குங்க. ஆரல்வாய்மொழி, செண்பகராமன் புதூர், அழகிய பாண்டியபுரம். இந்த மாதிரி மறக்க முடியாத இனிமையான நினைவுகளோட நாகர்கோயிலை விட்டு கிளம்பினோம். வழி முழுக்க எங்கே பார்த்தாலும் இயற்கை அழகு தான். இயற்கை என்னை கொஞ்சம் பாரபட்சம் பார்த்து இந்த பிரதேசத்துக்கு மட்டும் நிறைய அழகை கொடுத்துட்டாலோ. இந்த பக்கத்துலலாம் காற்று ரொம்ப அதிகமாக வீசுறதுனால ஆரல்வாய் மொழியிலிருந்து எங்கே பார்த்தாலும் போகிற வழி முழுக்க விண்மில்ஸ் நிறையா இருக்குது. காற்றாலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு அழகான இயற்கை சூழலில் விண்மில்ஸை பார்க்குறது அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது. சூரிய ஒளியிலேருந்து சோலார் எனர்ஜி எடுத்துக்கிற மாதிரி விண்மில்ஸ் மூலமாக விண்ட் எனர்ஜியை யூஸ் பண்ணுறதும் நம்மளோட சுற்றுப்புற சூழலுக்கு நல்ல பாதுகாப்பாக இருக்கும். என்னோட எல்லா நாகர்கோயில் கன்னியாகுமரி வீடியோக்களையும் பார்த்து ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு அழகான வீடியோவில் கூடிய விரைவில் வள்ளியூரில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Uma Venkat. பாய்.